அன்புள்ளம் கொண்ட இறை அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அருள்நெறி வணக்கம். பொதுவாக மனித வாழ்க்கையில் நிறைய பேருக்கு கோபம் பிரச்சனையை கொடுத்துரும். எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த கோபத்திலேருந்து விடுதலை ஆகிறது ரொம்ப அவசியம். இல்லைன்னா பல பேருக்கு பிரச்சனை தான் ஏற்படுது. கோபம் உள்ளத்தை கெடுக்கும். கோபத்தால் உடல் கொதிக்கும். கோபம் நமது பணத்தை அழிக்கும். கோபத்தால் சிறை சென்றவர்கள் பலர். கோபத்தால் பாவியானவர்களும் பலர். ஆனால் கோபத்தை உள்ளத்தில் அழித்து சிறந்த குணத்தை கொடி வைத்தவர்கள் கண்டிப்பாக பகவானை உணர்வார்கள். அதனால தான் உணர்வே இறைவனை காட்டும்னு சொல்றாங்க. உணர்வே கெட்டதை போக்கும். உணர்ந்து செய்யும் காரியங்கள் நமக்கு உத்தம காரியங்களாக மாறிடும். பொதுவாக உணர்வர்களுக்கு தான் உத்தமராகிய பகவான் காட்சி கொடுக்கிறார். உதாரணம் பாருங்க, நெருப்பை அணைக்க அதன் மேலே தண்ணி அடிக்கிறோம். அதே மாதிரி சினத்தை அழிக்க, நம்ம கோபத்தை அழிக்க இறை உணர்வோடு உள்ளத்தில் அன்பை வளர்க்க வேண்டும். அப்படி அன்பை வளர்க்கணும்னா ஆண்டவன் மேலே பக்தி அதிகமாக செலுத்தணும். பொதுவாக நிழல் தர்றதுக்கு எதுக்கு வளர்க்குறோம்? மரம் வளர்க்குறோம். அதே மாதிரி மனசில் அன்பு வளர்க்குறது, பகவான் மேலே பக்தியை அதிகமாக வளர்க்கணும். நமது பக்தி வளரும்போது தான் அந்த கோபம் நம்மளை விட்டு மாறும். இல்லாட்டி மாறவே மாறாது. சரணாகதி எப்படி தோன்றுங்கிறீங்க? தொடர்ந்து ஆண்டவன் மேலே பக்தி வைக்கிறதுனாலேயே, இறைவன் மேலே மாறாத காதல் கொண்டதுனாலேயும் தான் சரணாகதி வரும். சரணாகதி வரும்போது எல்லாமே ஒப்படைச்சிடறோம் அவர்கிட்ட, இறைவன்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிடறோம். அந்த உடல், இந்த உயிர், இந்த அறிவு, புக்தி, மனம் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு நம்ம அப்படியே அவர் சொல்கிறத கேட்டுக்கிட்டே போகிற மாதிரி ஆயிடுறோம். அந்த நிலை வரும்போது நம்மளுடைய அனைத்தையும் அவர் கா பார்த்துக்கிறார். என் வேலையை நீ பார், உன் வேலையை நான் பார்க்கிறேங்கிறார். நான் என்ன சொல்றேன்னா அதை செய்ப்பா, மற்ற நாள் உனக்காண்டி வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு இறைவன் சொல்கிறார். அந்த மாதிரி சரணாகதி அடையணும் அப்படின்னா முதல்ல தேவை என்னென்னா, படிப்படியாக படிப்படியாக பக்தியை வளர்க்குறது மட்டும் இல்லை, manthiram சொல்கிறது, இறைவனை மனசுல கொண்டு வர்றது, கோயிலை மனசில் கொண்டு வர்றது, இது எல்லாமே செய்ய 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 படிப்படியாக மாறும். ஆனால் ஒன்று, நம்முடைய ஓட்டம் தொடர் ஓட்டமாக இருக்கணும். உலக வாழ்க்கையில் அதை எதையும் திரும்பி பார்க்காம ஓடுற ஓட்டமாக இருக்கணும். ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவன் என்ன பண்ணுவான்? திரும்பி திரும்பி பார்க்க மாட்டான், தொடர்ந்து ஓடுவான், திரும்பி பார்க்காம ஸ்பீடாக ஓடுவான். அந்த மாதிரி நம்ம இறைவன் நோக்கி பயணம் ரொம்ப ஸ்பீடாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பொதுவாக நம்ம இனிய இந்து மதம் வந்து எல்லா வழியிலையும் வெற்றி பெறதுக்கு நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கு.
இந்த கருத்துக்கள் எல்லாம் மக்கள்கிட்ட போய் சேராதனால தான் அவங்க சரியான முன்னேற்றம், அதாவது ஆன்மீக முன்னேற்றம் பெறாமல் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன தேவைன்னா சற்சங்கம், நல்ல கருத்துக்கள், கதைகள் கேட்டு அதை நம்ம மனசில் கொண்டுட்டு வந்து அதை பின்பற்றணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே வெற்றி பெறதுக்கு அருமையான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல கருத்துக்களை சேகரிக்கணும். மனசில் கேட்டால் பத்தாது, சேகரிக்கணும். சேகரித்து அதை பின்பற்றணும். உதாரணமாக வந்து விஸ்வாமித்திரர், அதே மாதிரி வசிஷ்டர், இவங்க ரெண்டு பேரையும் பற்றி ஒரு துணுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் கேளுங்க. வசிஷ்டர்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது அவரை பற்றி ஒரு சின்ன துணுக்கு சொல்ல பாருங்க. எல்லா ஞானிகளும் எல்லா முனிவர்களும் போய் பகவான்கிட்ட கேட்குறாங்க, பகவானே, இந்த வசிஷ்டர் மட்டும் எங்கே போய் உட்காரான்னு போனாலும் அங்கே ஒரு சேர் போய் நிற்கிற அளவுக்கு ஒரு ஒரு ஆசனம் கொடுத்துட்றீங்க, ஒரு ஆசனம் போய் காத்திருக்க அவருக்காண்டி. அவர் போனால் இடைப்பாடுறதுக்கு ஒரு ஆசனம் கொடுத்துட்றீங்க, உட்காந்துடுறாரு. எங்கே போனாலும் அது போயிட்டு இருக்கு, அவருக்கு மட்டும் ஏன் அப்படி ஸ்பெஷலாக செஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பகவான் அப்படியே புன்னகையோடு சிரிச்சுக்கிட்டு சரி அப்படின்னு வசிஷ்டரையும் கூப்பிட்றாரு, எல்லாரும் கூப்பிட்றாரு. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை நாளைக்கு வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீ எல்லாரும் தவ ஞானிகள், தவசிகள், முனிவர்கள், உயர்ந்த நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ரைட்டு. உங்களை விட உயர்ந்த ஒருத்தரை பார்த்து கூட்டிகிட்டு வாங்க என்கிட்ட அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் செய்கிற தவத்தை விட உயர்ந்த தவம் செய்கிற ஒருத்தரை பார்த்து என்னை கூட்டியாவது நிறுத்துங்க, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு எல்லார்ட்டையும் இந்த செய்தியை சொல்கிறாரு. நாளை கூட்டி வரேன்னு சொல்லிட்டார். எல்லாரும் போகிறாங்க. போயிட்டு போயிட்டு எல்லாரும் திரும்பி வர்றாங்க, பகவான்கிட்ட வர்றாங்க. வந்து சொல்கிறாங்க, பகவானே நாங்கள் தேடி பார்த்தோம், என்னை விட உயர்ந்த தவம் பண்ணுறோம் எனக்கு யாரும் தெரியலையே கண்ணுக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இதையே சொல்கிறாங்க. இப்போ தான் செய்கிற தவம் தான் பெருசுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பகவான் புன்னகையோடு இருக்கிறார். கடைசியில் வசிஷ்டர் வர்றார். வந்தோன்னா பகவானை நமஸ்காரம் பண்ணுறார். சொல்றாரு, பகவானே நீங்கள் சொன்னீங்க உன்னைய விட ஒரு சிறந்த ஒரு ஆளை கூட்டிகிட்டு வான்னு சொன்னீங்க, நான் போய் ஒவ்வொருத்தராக தேடி பார்த்தேன், எல்லாருமே என்னை விட உயர்ந்தவர்களாக தெரியுறாங்க, யாரை கூட்டி வரேன்னு எனக்கு தெரியலைங்கிறார். அப்போ தான் சிரிக்கிறார் பகவான், பாத்தியா நீங்கள் எப்படி சொன்னீங்க, உங்களை விட உயர்ந்த ஆள் யாரும் இல்லை. நீங்கள் அவன் என்ன சொல்கிறான், எல்லாருமே உயர்ந்தவங்களா இருக்கிறாங்க, ஆண்டவன் நினைக்கிற இல்லை, யாரை கூட்டு வரனே தெரியலைன்னு சொல்கிறான். அதனால தான் அவன் எங்கே போனாலும் ஒரு சேர் நான் கொடுக்குறேன், எங்கே போனாலும் உனக்கு ஆசனம் கொடுக்குறேன், எங்கே போனாலும் ஆசனம் பின்னால் போகுது அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த பெருந்தன்மையோட பெரிய ஞானத்தை பெற்ற பெரிய ஞானி அவர். வசிஷ்டர்னா எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு ஃபேமஸானவர் நம்முடைய எளிய இந்து மதத்தில்.
இதை போன்று நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் அடுத்த பக்கம் பாருங்க. விஸ்வாமித்திரர், மித்திரனா நண்பன், மக்களுக்கு நண்பன். ஒரு பெரிய மன்னனாக இருந்தவர். கதையெல்லாம் படிச்சிருப்பீங்க, சினிமா கூட பார்த்துருப்பீங்க. பெரிய மன்னனாக இருந்தவர், பெரிய வைராக்கியமானவர், ரொம்ப வேகமானவர். அப்படிப்பட்டவர், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர். ஆனால் அவர்கிட்ட கொஞ்சம் கோபம், திடீர்னு கோபம் வரக்கூடிய கேரக்டர். இவர் சாந்தம், ரொம்ப நிதானம், ரொம்ப பக்குவமானவர். அவர் அவர் நல்லவர், அன்பானவர், மக்களுக்கு சேவை செய்கிறவர். ஆனால் கொஞ்சம் தவத்தையும் பிடிச்சிட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் வசிஷ்டர் தான். வசிஷ்டர் வச்சு தான் பிடிக்கிறாரு. ஆனால் திடீர்னு டென்ஷன் பார்ட்டி அவர். இப்படிப்பட்ட ரெண்டு பேர், ரெண்டு கேரக்டர் சொல்லிட்டேன் நான். வசிஷ்டர் என்ன பண்ணுறாரு, விஸ்வாமித்திரர் இருக்க ஏரியாவுக்கு போகிறார். போய் ஒரு ஆசிரமத்துக்கு நுழையிறார். நுழைஞ்ச உடனே எந்திரிச்சு வந்து விஸ்வாமித்திரர் வசிஷ்டரை வரவேற்பு பண்ணுறார். அவரை எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு புறப்படும் போது அழகாக சொல்கிறாரு, நீங்கள் என்னை தேடி வந்திருக்கிறீங்க, என்னுடைய ஆசிரமத்துக்கு வந்திருக்கிறீங்க, நான் என்ன கொடுக்குறதுன்னே உங்களுக்கு தெரியலை, இருந்தாலும் நான் ஆயிரம் ஆண்டுகளாக செய்த தவ பலனை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு வாய வாயால் சொல்கிறார். அவரை சிரிச்சுக்கிட்டு புன்னகையோட ரொம்ப கையெடுத்து கும்பிட்டுட்டு நன்றி சொல்லிட்டு புறப்பட்டார். இதே மாதிரி கொஞ்ச நாள்கள் சென்று வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு போக வேண்டிய சூழலில் போகிறார். அந்த பக்கம் போகும்போது போகிறார் பார்க்கலான்ட்டு. போன உடனே அவர் ரொம்ப கிராண்டாக வரவேற்பு பண்ணுறாரு, உபசரிக்கிறாரு. ஏன்னா அவர்கிட்ட காமதேனு இருக்கா இல்லையா, எதனுமாலும் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கு அவர்கிட்ட. எல்லா விதத்தையும் செஞ்சு மரியாதை வரவேற்பு பண்ணி மரியாதை பண்ணிட்டு இருக்கார். இதுக்கடையில் என்னென்னா, இவர் போகிற நேரத்தில் அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, ஏகப்பட்ட மாணவர்கள், ஏகப்பட்ட இளைஞர்களை வச்சு சர்ச்சங்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு வசிஷ்டர். அந்த சர்ச்சங்கம் ஒரு மணி நேரம் ஓடுது. பகவானை பற்றிய பேச்சு, பகவானை பற்றிய கருத்துக்கள், பகவானுடைய மகிமைகள், பகவானுடைய லீலைகள் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது முடிஞ்ச பின்னால தான் இப்போ இவர் கிளம்ப போகிறார். யார்? விஸ்வாமித்திரர் கிளம்ப போகிறார். கிளம்பும் நேரத்தில் சொல்கிறாரு, விஸ்வாமித்திரரே போயிட்டு வாங்க, நான் ஒரு மணி நேரம் பகவானுடைய லீலைகள், பகவானுடைய பெருமைகள், பகவானுடைய உயர்வுகள் அவரை எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த பாருங்க, இந்த கதை கருத்துக்கள் சர்ச்சங்கம் எல்லாம் நடத்தின பாருங்க, இந்த புண்ணியத்தை உங்களுக்கு நான் தானமாக கொடுக்குறேன்னு சொல்றார். விஸ்வாமித்திரர் எப்படிப்பட்டாலே கோபக்காரர், திடீர் கோபம், கோபக்காரர் திடீர் கோபம் வந்துருக்கு. சும்மா இருக்காம என்ன பண்ணிட்டாரு, வசிஷ்டரே, நீங்க என் ஆசிரமத்துக்கு வரும்போது நான் ஆயிரம் ஆண்டுகள் செய்த தவப்பலனை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் நான் உங்க ஆசிரமத்துக்கு வரும்போது ஒரு மணி நேரம் பகவானை பற்றி பேசின பேச்சின் புண்ணியத்தை நான் உங்களுக்கு தர்றேன்னு அப்படின்னு சொல்லிட்டீங்க, இது எந்த வழியில் நியாயம்? ஆயிரம் ஆண்டுகள் செஞ்ச தவத்தை சொல்கிறேன், நீங்கள் ஒரு மணி நேரம் பகவானை பற்றி பேசின சற்சங்கத்துடைய பலனை தரேன்னு சொல்கிறீங்க, இது எந்த வழியில் நியாயம் அப்படின்னு கேட்குறாரு. பொதுவாகவே அது தப்பு தான், எதை கொடுத்தாலும் வாங்கிட்டு போகிறதான் பரிசு, அது ஆர்கியூமெண்ட்டே கிடையாது. அவர் ஆர்கியூ பண்ணுறார். அப்போ தான் வசிஷ்டர் சிரிக்கிறார், புன்னகையோடு சிரிக்கிறார். ஏன்னா இவரை சரி பண்ணுறது தான் அவருடைய வேலை. இவருடைய உயர்ந்த தவ தவ சீலர் தான் அவர். இவர் இடையிடையே அந்த கோபத்தை வச்சுட்டு இருக்காரு. இதை எப்படி சரி பண்ணணும்னு தானே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த வேலையை. உடனே அது சரி, பரவாயில்ல, இது என்றில் எது பெருசு அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, அதனால விஸ்வாமித்திரரே இதை தெரிஞ்சுக்கிறா இருந்தால் நம்ம மகாவிஷ்ணுகிட்ட போவோம் அப்படின்னு அங்கே கூட்டி போகிறார் பகவான்கிட்ட. இந்த பிரச்சனை போய் சொல்கிறாங்க. இவர் வந்து ஆயிரம் ஆண்டுகள் தவம் செஞ்ச பலனை எனக்கு பரிசாக கொடுத்தாரு, கொடுக்குறேன்னு சொன்னார். நான் சொன்னேன் ஒரு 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 மணி நேரம் பேசுகிறேன், நான் வந்து ஒரு மணி நேரம் பேசுகிறேன், அந்த பேச்சின் பலனை நான் அவருக்கு பரிசாக கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் அவர் வருத்தப்படுறாரு, கோவப்படுறாரு, நான் கொடுத்ததான் பெருசுங்கிறாரு, இது எது பெருசு எனக்கும் தெரியல, நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார் வசிஷ்டர். அப்பா மகாவிஷ்ணு சொல்கிறாரு, இந்த தவம் இந்த சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் சிவபெருமானுக்கு தான் கரெக்டாக தெரியும், நீங்கள் சிவலோகத்துக்கு போய் சிவபெருமானை கேளுங்கன்னு சொல்லிட்டார். நேராக அங்கே போய் நிற்கிறாங்க, நமஸ்காரம் பண்ணுறாங்க. பகவானே, சிவபெருமானே, எங்களுடைய பிரச்சனை இது, அவர் ஆயிரம் வருஷம் தவம் பண்ணதான் பெருசுங்கிறாரு, நான் வந்து ஒரு மணி நேரம் பகவானை பற்றி பேசுனதான் பெருசுங்கிறேன், இந்த பலனில் எது பெருசுன்னு எங்களுக்கு தெரியலை, நீங்கள் தான் தீர்ப்பு சொல்லணுங்கிறார். இல்லை இல்லை, இது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ ஆதிசேஷனை போய் கேளுங்க, அவன் தான் பூமியை தாங்கிட்டு இருக்கிறான், நீ அங்கே போய் கேட்டீங்கன்னா அவன் கரெக்டாக சொல்லுவான் அப்படின்ட்டார் அவர். ரெண்டு பேரும் கேளு அங்கே போகிறாங்க, பூமியை தாங்கிட்டு இருக்க ஆதிசேஷன்ட்ட போகிறாங்க. அப்போ இந்த பிரச்சனையை சொல்கிறாங்க, ஆதிசேஷன்ட்ட சொல்கிறாங்க, நான் செய்த ஆயிரம் ஆண்டுகள் செய்த தவப்பலனை நான் அவருக்கு பரிசாக கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆனால் அவர் ஒரு மணி நேரம் பகவானை பற்றி பேசின பேச்சு தான் பெருசு, அதனுடைய பலனை தரேன்னு சொல்கிறாரு, எது பெருசுன்னு கேட்குறாரு. யார்? விஸ்வாமித்திரர். அப்போ ஆதிசேஷன் சொல்கிறாரு, விஸ்வாமித்ரா, நீ இந்த பூமியை நான் தாங்கிட்டு இருக்கேன் பாரு, இதை நீ கொஞ்ச நேரம் தாங்க, நான் வெளியே வந்து சொல்கிறேன் அப்படிங்கிறார். உடனே என்ன பண்ணுறாரு வேறு சும்மா இல்லாமல், நான் ஆயிரம் ஆண்டுகள் தவம் பண்ண தவ பலன் மூலமாக நான் அந்த பூமியை தாங்குகிறேன் அப்படின்ட்டு போய் கையை ஏந்துறார். ஒரு பிட்டு கூட நிறுத்த முடியல அவரால் பூமியை, அமுக்குது ஒரே அமுக்கா. சரி, உன்னையால முடியலையாவா வசிஷ்டரே நீங்கள் வந்து பிடிங்க அப்படிங்கிறார். அப்போ தான் நான் உங்களுக்கு வந்து இந்த பஞ்சாயத்து சொல்லி தீர்ப்பு கொடுக்க முடியுங்கிறார். அவர் சொல்றார், பகவானே, நான் ஒரு மணி நேரம் உங்களை பற்றிய பேச்சு சற்சங்கம், அதனுடைய கிடைத்த பலன், அந்த பலன் மூலமாக இந்த பூமி நிற்கணும். அது உண்மையான பலனாக இருந்தால் நிற்கணும் இந்த பூமி அப்படின்னு கையேந்திரார். அப்படின்னு நிற்கிது. இவர் வெளியே வந்துட்டார், ஆதிசேஷன் வெளியே வந்துட்டார். வந்தவொடனே சும்மா இருக்கல விஸ்வாமித்திரர், ஆ சொல்லுங்க அப்படிங்கிறார். என்ன தப்பா சொல்றது, நீ ஆயிரம் வருஷத்தை சொல்லிவிட்டு பலன் சொல்லி அதை தாங்கவே முடியல. அவர் ஒரு மணி நேரம் பகவானை பற்றி பேசுகிற சற்சங்கத்தினுடைய பலனை தாங்கிட்டு இருக்காருல்ல, அப்புறம் இடத்த நான் தீர்ப்பு சொல்றது, தீர்ப்பு முடிஞ்சு வச்சேன் போங்க அப்படின்ட்டார். யோசிங்க, சிந்திங்க. அப்போ சற்சங்கம் முக்கியம். நம்ம சற்சங்கம் கேட்க கேட்கத்தான், பகவானை பற்றி கேட்கத்தான், அவருடைய பெருமைகள் கேட்கும்போது தான் நம்ம மனசு இறைவன் பக்கம் திரும்பும். திருப்ப முடியும் உங்களால். கேட்கணும், கருத்தை கேட்கணும், பகவான் நினைக்கணும். நினைப்பதற்கு பாருங்க, நீங்கள் நல்ல கருத்தோட இந்த கதையை கேட்டீங்கன்னா, கருத்துக்களை கேட்டீங்கன்னா மனசு அப்படியே நிற்கும். வெளியில் போனாலும் வேகம் ஓடி வந்து கதை கேட்க ஓடியாந்துரும், பகவானை பற்றி கேட்க ஓடியாந்துரும். ஆனால் என்ன கருத்துக்கள் சொன்னாலும் பகவானை சேர்க்காத விஷயங்கள் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் சற்சங்கம் முக்கியம். சத்தான சங்கம். சத்து என்றால் ஆத்மா, ஆத்மாக்கான விஷயங்கள். சத்து என்றால் ஆத்மா இல்லையா? சத்தான சங்கம், அதான் சச்சங்கம். அப்போ ஆத்மாக்கான விஷயங்களை கேட்பதற்கு அந்த ஆத்மா ஆயத்தமாக இருக்குது. அதுக்குள்ள கருத்துக்களை கொடுக்குறது நம்முடைய டியூட்டி. அப்படி கொடுக்கல அப்படின்னா அந்த வாழ்க்கையே வீணாக போயிடும். கதையோடு சேரும்போது தாங்க கருத்து நிற்கும், இல்லாட்டி நிற்காது, கருத்து நிற்காது. இப்போ இறைவனுக்கு ஒரு கோயில் கட்டுறது கூட வெறும் இறைவன் வைக்கிறது இல்லை, கல் வச்சு அதுக்கு ஒரு கோயில் கட்டி அதுக்குள்ள மூலஸ்தானம், அதுக்குள்ள வெளி வெளி உள்பிரகாரம் வெளிப்பிரகாரம் இவ்வளோ வைக்கிறோமா இல்லையா நம்ம பகவானை வைக்கிறது போல. அப்போ கருத்து கருத்து கருத்தாக சொல்லி அடுக்கடுக்காக கருத்துக்களை சொல்லி பகவானை உள்ளே வச்சா தான் நிற்பார் இறைவன். நம்ம நிற்க முடியாட்டி மனசு ஓடி போயிடும். மனசுக்கு பிடித்தமான விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக கொடுத்து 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 அந்த இறைவன் நேக்கி வச்சிட்டோம்னா அப்புறம் மனசுக்கு பழக்கமாயிரும். இறைவனை ஒருபோதும் மனசு விடாது. அதனால் மிக முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சற்சங்கத்தின் பலன் அதிகம். அதுதான் அந்த துணுக்கு சொன்னேன் உங்களுக்கு நான். ஏன்னா சற்சங்கம் கேட்கறதுனால உங்கள் மனசு தெளிவடையும், உயர்வடையும். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கேளுங்க. நம்ம இந்து மதத்தில் சொல்லாத விஷயங்களே கிடையாது. அவ்வளோ விஷயங்களை அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க, அவ்வளோ கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. எத்தனை விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் கேட்க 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 மனசு ஒருநிலைப்படும். நம்மள்கிட்ட உள்ள ஏழு திரைகள் விலகிரும், மும்மலங்கள் ஓடிரும். நம்ம கண்டிப்பாக இறைவனை கெட்டியாக பற்றிடுவோம். அதனால் எல்லாரும் இந்த முயற்சியில் இறங்குங்க என்று கூறி என்னுடைய அன்பரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.